இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலி நேத்திக்கு வந்து ஐயனார் துணையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு ஷேர் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வி- பதிவை நான் போடுறேன். ஆக்சுவலாக அதாவது நேத்திக்கு வந்துட்டு நிலா வந்துட்டு வேலைக்கு போகிறாங்க. இப்போ கொஞ்சம் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் ஓரளவுக்கு மெர்ஜ் ஆகிட்டாங்க, ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கா. ஸோ எல்லாரும் கொஞ்சம் நல்லா பேசுகிறா. லஞ்ச் எல்லாம் மார்னிங்கில் டீ டைமில் பிரேக் டைம் அந்த இடத்துல எல்லாருமே போய் டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, அந்த பிரேக் எல்லாம் கொஞ்சம் நல்லா பிரேக் டைம் அங்கே ஹாப்பியாக இருக்கிறது. அதே மாதிரி லஞ்சு சாப்பிடும்போது அங்கே வந்துட்டு எல்லாரோடையும் சேர்ந்து லஞ்சு சாப்பிட்றது. அவருடைய ஃப்ரெண்டு முருகன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் இவருடைய பாஸ். அவங்க கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் மாதிரி இருக்காங்க. ஆல்ரெடி இன்னைக்கு கிருத்திகை என் மேலே எனக்கு எக்கி வச்சுட்டான் தெரியாமல் அப்படின்னு சொல்லி அவர் பயங்கர கடுப்பில் இருக்கார், கோச்சுக்கிறாரு. பட் இவங்க வந்துட்டு இந்த பையன் வந்துட்டு ரொம்ப நார்மலாக இருக்கான், எல்லாரையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மேபி இவங்களை வந்துட்டு இவ லவ் பண்ணுவாளோ அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாது. நிலாக்கு வந்துட்டு இவளை பிடிக்குமா என்ன, அப்படி ஹேண்ட்ஸமாக இருக்கான், கொஞ்சம் நல்லா நார்மலாக ரொம்ப ஹோம்லியாக நல்லா பையனாக இருக்கான். ஸோ இவனா பிடிக்குமா என்ன அப்படிங்கிறது தெரியல, பின்னாடி தான் அது தெரியும். அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்பொழுது இவங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க. அப்போ வந்துட்டு இவர் யோசிக்கிறாரு, நிலா என்ன பண்ணிட்டு இருப்பா, இப்போ நம்ம நிலாக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா, சாப்பிட்ருப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நிலாக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன சாப்பிட்டியா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்லாம் சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு நிலா சொல்கிறா, நான் சாப்பிட்டுட்டேன், நல்லா இருக்கேன், இது லஞ்ச் டைம் தான். நான் வந்துட்டு எங்கே நீங்கள் இந்த சாப்பாடு சாப்பிட்டீங்களா, நல்லாவே இல்லை, இது வீட்லேருந்து கொண்டு வந்த சாப்பாடு அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை ஏன் அதுக்கு என்ன நல்லா இருந்துச்சு, உருளைக்கிழங்கு பொடி மாசு நான் தான் பண்ணினேன். ஓ நீங்கள் பண்ணீங்களா, அப்போ கண்டிப்பாக நான் சாப்பிடுவேங்க அப்படி. ஆக்சுவலி இவர் வந்துட்டு ரொம்ப சோழன் வந்துட்டு அவள்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கான். பட் அவள் எப்போ இந்த அன்பை புரிஞ்சுக்க போறா அப்படிங்கிறதான் நமக்கு தெரியலை இன்னும். இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பாஸ் வந்து வேற ஒரு பையனை திட்டுறான் பயங்கரமாக. அவங்க மேலே என்னமோ கொட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் திட்டுறான். அதை வந்துட்டு இவன் என்னன்னா இவளை தான் திட்டுறான் அப்படின்னு சொல்லி ஆக்சுவலி அவன் சோழன் தப்பாக நினச்சிக்கிறான். இந்த சவுண்டு மட்டும்தான் அவனுக்கு கேட்குது. என்னடா அது இவளை போய் பய நான் வச்சிடுறேங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு அவன் ஃபோனை கட் பண்ணிடுறான். இப்போ இவளை தான் திட்டுறா அப்படின்னு நினச்சிட்டு அவன் தப்பாக நினச்சிக்கிறான். என்ன இது நேற்றுக்கே அவ இந்த ப்ராஜெக்ட்லாம் சரியாக பண்ணலன்னு ஒரு மாதிரி என்ன பேசினாரு அப்படின்னு சொன்னாலே, இவன் எதுக்கு இவளை திட்டுறான், சும்மா எதுக்கு நிலாவை சும்மா திட்டிகிட்டே இருக்கான், இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நேராக அவன் ஆஃபீஸுக்கே வந்துடுறான் சோழன். ஆஃபீஸ்க்கே வந்துட்டு ரெண்டு மூணு வாட்டி நிலாவுக்கு ஃபோன் அடிக்கிறான். பட் நிலா வந்துட்டு ஃபோனை பிக் பண்ணவே இல்லை, அவள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஆஃபீஸுக்கு வந்துட்டு செக்யூரிட்டியை பார்த்து அஹ், பேசிட்டு நம்ம மேலேயே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவன் மேலே அவங்களோட டிபார்ட்மெண்ட்டுக்கே வந்துடுறான். அவன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நான் தான் நிலாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு அவங்களை இவன் பார்த்தோன்னே இவளுக்கு ஷாக்கு, இவன் எப்படிடா இங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி அவ நிலா அப்படியே ஷாக்காக பார்க்குறா.
அப்போ வந்துட்டு நீ யார், நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்கே, என்னாச்சு நிலா, உன்னை யார் அதான் சொன்னாங்களா நிலா, ஐ ஒயின்னு இவன் கேட்டோன்னா அவனுக்கு கோவம் வந்துடுறது. அந்த முருகன் அப்படிங்கிறவருக்கு ஒரு யார் நிலா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, ஓ நீ தான் இவரை திட்டினியா, ஏன் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, ஆய் உய் அப்படின்னு அவன் வந்துட்டு கத்துறான் அவனை. அப்போது ஆஃபீஸே அவனை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. பார்த்தோன்னா என்ன இப்படி தான் கூட்டிகிட்டு வந்து மிரட்டுவீங்களா, இந்த மாதிரி எத்தனை பேர் ஆளை அடியால் வச்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி இவளை எல்லாரும் கேட்கணும். நிலாவுக்கு ரொம்ப ஷேம் ஆகிடுது, ரொம்ப சங்கடமாக இருக்குது. Sorry sir, sorry sir, sorry சார்னு அவள் அப்படியே கெஞ்சறாவோ. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் நிலா அவனை காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சறா. பட் சோழன் பண்ணினது கொஞ்சம் ஓவராக இருக்குது. சவுண்டை கேட்டுட்டு நல்ல ஒரு நல்ல ஒரு இந்த பர்சன் எல் ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குது, எல்லாமே தெரியுது. இந்த மாதிரி இருக்கிறவன் வந்துட்டு ஒரு ஆஃபீஸுன்னா என்ன மாதிரி இந்த மாதிரி காமனாக இதெல்லாம் நடக்குங்கிற ஒரு கூறு கூடி இல்லாமல், காமன் சென்ஸே இல்லாமல் அங்கே வந்துட்டு அவளை கத்துறது, அங்கே வந்துட்டு அவங்கள எல்லாரையும் கத்துறது, கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஓவராக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கூடி நல்லா இல்லை ஆக்சுவலாக. ஸோ இதுக்கப்புறமா எப்போ தான் பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவளை ரொம்ப அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. இவ எப்போ புரிஞ்சுக்க போகிறாங்கிறது தெரியலை.